Hi friends, நாளைக்கு Ramzan March twenty twenty five. எல்லாருக்கும் ஈத் வாழ்த்துக்கள். Good morning, sorry good afternoon. நேற்றுக்கெல்லாம் ஒரே ஹெவியாக சாப்பாடு, இப்போதான் ஆய் போயிட்டு வயிறுலாம் ஃப்ரீயாக க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன். ரம்ஜான் முடிஞ்சதும் ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான் பிரியாணி. சரி, வீட்டுக்குள்ளே போகலாமா? வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படியே. ஹாய் டியர், என்ன பண்ணிட்டு இருக்க டியர்?
ரம்ஜான் அதுமா ஏழைங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணுச்சுங்க.
ஆ
அதனால கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
Super super. என்ன ஐட்டம் ரெடி பண்ணியிருக்க?
ஆக்சுவலாக இது சர்ப்ரைஸாக வச்சிருந்தேன், அதனால உங்களுக்கே சொல்லலை.
ஓ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே சர்ப்ரைஸ். சொல் சொல் சொல், எனக்கு அந்த சர்ப்ரைஸ் சொல்ல ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆக்சுவலாக நான் வந்து மூணு ஐட்டம் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து சாரி.
சரியா? புது புடவையா?
புதுசு இல்லைங்க, பழசு தான்.
ஓ சரி சரி, அதை நான் எடிட்ல பாத்துக்கிறேன்.
செகண்ட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸு பேக் பண்ணி வச்சிருக்கேன். பாதுஷாவும் கொஞ்சம் குலோப் ஜாமுன்.
குலாப் ஜாமுன். ஓ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்துட்டேன். நானும் உலகத்துல எங்கெங்கயோ போய் குலாப் ஜாமுன் சாப்பிட்டுருக்கேன். ஆனா என் பொண்டாட்டி செய்யற மாதிரி குலாப் ஜாமுன் நான் சாப்பிட்டதே இல்லை. எப்படி இப்ப நான் மவுண்ட் ரோடு கொண்டு வருவேன், கிஃப்ட் கொடுக்கும்போது நான் கொடுக்குறேன், சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். பை the வை, இது பெக்கர்ஸ்க்கு மட்டும்தான், எல்லாரும் வந்துடாதீங்க, குவான்டிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. அப்புறம் அப்புறம் அப்புறம்
அப்புறம் மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேஷ் வச்சிருக்கேன்.
கேஷ் எவ்வளவு வச்சிருக்க?
ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வச்சிருக்கேன்.
ஏய், பெக்கர்ஸுக்கு போய் ஃபிஃப்டி ருபீஸா? டென் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் போதாதா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ரம்ஜான் அதுமா கொஞ்சம் வெயிட்டாக கொடுக்கணும்ல, அதுக்காக தான்.
வெயிட்டா கொடுக்கணும்னா அதுக்கு அஞ்சு ரூபா காயின் வச்சாவே வெயிட்டா தான் இருக்கும்.
ஆமாங்கல்ல, செமங்க, you are very intelligent பாருங்க. எனக்கு இந்த ஐடியா தெரியாம போச்சே. சரி வச்சிடலாங்க, ஃபைவ் ருபீஸே வச்சிடலாம்.
சரி சரி, அப்புறம் ரெடியா கிளம்பலாமா?
ஆ நான் ரெடி ஆயிட்டேங்க, அவ்வளோதாங்க, போகலாம். ஆமாங்க, என்னங்க இந்த காஸ்டியூம்ங்களா?
ஆமா, இந்த காஸ்டியூம் தான். உனக்கு தெரியாதா? பட்டாப்பட்டினா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் வேற நல்லா ஃப்ரீயா இருக்கும் உட்காந்துட்டு ஓட்டு போறதுக்கு கார்ல.
ஏங்க கார் விட்டா அப்போ கீழே இறங்க மாட்டீங்களா?
யார் கார் விட்டுலாம் இறங்கி கொடுத்துட்டு இருக்க போறா? நாய்க்கு பிஸ்கட் போடுற மாதிரி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன டியர்?
சரி ஓகே, வாங்க போகலாம்.
சரி ரெடியா போலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்பியாச்சு. டியர், எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ ஆ எடுத்து வச்சிட்டேங்க.
எதுவும் மறக்கலல்ல?
எதுவும் மறக்கலைங்க, எல்லாம் இங்கே சீட்டில் தாங்க இருக்கு.
அப்புறம் அங்க வந்துட்டு நான் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு சொன்னேன்னு வையேன், கழுத்தா மட்டுமெல்லாம் அடிப்பேன்.
இல்லைங்க இல்லைங்க, எடுத்து வச்சிட்டேங்க.
ஆமா, எங்க இப்போ எங்க போக போறோம்? ஆ,
இப்போவா நம்ம மவுண்ட் ரோட் போறோம்.
மவுண்ட் ரோட் மட்டும் தான் போறோமா?
என்ன மவுண்ட் ரோடு மட்டும் தான் போறோமான்ற? ஆமா, நீ எவ்வளவு கிஃப்ட் வச்சிருக்க?
என்னங்க ஒரு இருபத்தஞ்சு கிஃப்ட் இருக்குங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காமெடி பண்ணிட்டு இருக்கா. வச்சிருக்க இருபது கிஃப்ட்டுக்கு நான் என்ன மெரினா பீச்சு, பாரிஸ், சென்ட்ரல், கோயம்பேடா போக முடியும்? இருக்கிற இருபது கிஃப்டை மவுண்ட் ரோடு போயிட்டு இருபது பேர் கொடுத்தோமா, வீடியோ எடுத்து போட்டோமா, ரெண்டு மில்லியன் வியூஸ் அல்லமான்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏங்க என்னங்க ரோடே காலியா இருக்கு.
ஏய் காலியா எங்கடி இருக்கு? அங்க ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான் பாரு.
ஏங்க அவனை பாருங்க, அவன் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ற மாதிரி தெரியுதுங்க.
ஏய் கார்ல போயிட்டு இருக்க நம்ம ஸ்டேட்டஸ் முன்னாடி பஸ்ஸுக்கு நிக்கிறவன் எல்லாம் பிச்சைக்காரன் தாண்டி. போடுறி அவனுக்கு ஒரு கிஃப்ட.
எயிட் முபாரக்.
ஈத் முபாரக். ஏ அங்க ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அவனுக்கும் ஒரு கிஃப்ட் போடுறி.
ஏங்க அவன் கார்ல போய் இறங்குறாங்க.
பொடி, அவன் நானோ கார்ல இருந்து இறங்குறான்டி, அவனே பிச்சைக்காரன் தாண்டி. போடுறி அவனுக்கும் ஒரு கிஃப்ட்.
ஆ, எயிட் முபாரக்.
ஈத் முபாரக்.
என்னங்க யாருமே இல்ல.
ஏய் என்னடி உங்க உங்க கண்ணி எங்கடி வச்சிருக்க? அங்க ஒரு நாலு நிக்குது பாரு, அதுங்களுக்கு ஒரு நாலு தூக்கி போடுறி.
ஏங்க வண்டி கொஞ்சம் அப்படி ஓரமா நிப்பாட்டுங்க.
வண்டி எல்லாம் ஓரமெல்லாம் நிறுத்த முடியாது, நான் அப்படியே ஸ்லோவா அணைச்சு போற மாதிரி போறேன், தூக்கி போட்டுரு கிஃப்ட.
சரி, இந்தாங்க எயிட் முபாரக்.
ஈத் முபாரக், ஈத் முபாரக். சரி, எப்படி உனக்கு இந்த ஐடியா எல்லாம் தோணுச்சு? புடவை, ஸ்வீட்டு, ஐம்பது ரூபாலாம் போட்டு கொடுக்கறதுக்கு?
ஏங்க நான் உங்க பொண்டாட்டிங்க, நீங்க எவ்வளவு கண்டென்ட் யோசிக்கிறீங்க, அதுல நான் ஒரு பாதியாவது நான் யோசிக்க மாட்டேனா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டென்ட்டுக்காக என் பொண்டாட்டி கூட பயங்கரமா யோசிக்கிறா.
எங்க எங்க அப்படியே ஓரமா நிப்பாட்டுங்க, அங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க.
சரிடி சரிடி, நிறுத்துறடி நிறுத்துறடி. Madam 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 hello hello, ஏ என்னப்பா, ஏ என்னப்பா உள்ள எல்லாம் கையை நிக்கிற?
Hello hello hello, கையை ஏன் கையை ஏன் உள்ள விடுறீங்க? ஐயோ ஹலோ, நான் தரேங்க, நான் தரேன், நான் தரேன், ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் தரேன், வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் கூட அறிவே இல்லையாப்பா? நான் குடு குடுக்கறதுக்கு தானேப்பா வந்திருக்கோம், போப்பா.
இந்தாங்க இந்தா புடிங்க. ஐயோ யாருங்க இது?
ஏ என்னடி ஒருத்தன் இங்க மூக்குல வரல விடுறான்.
ஏங்க எங்க உங்க உங்க ஃபேனா இருப்பார் போல கண்ணனுக்குள்ள வராருங்க.
என்னடி உனக்கு அன்பு தொல்லை தாங்க முடியலடி என்னால. ஃப்ரெண்ட்ஸ் உண்மையில சொல்றேனே, இந்த ரிசீவிங் எண்ட்ல இருக்கிறத விட கிவிங் எண்ட்ல இருக்கிறது ஃபீலே வந்து தனி ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொடுப்பனை எனக்கு கிடைச்சிருக்கேன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ எப்படி ஃபீல் பண்ற?
ஆமா ஆமா ஆமா, நான் இந்த பழைய புடவை, அப்புறம் இந்த அஞ்சு ரூபா காசு, இதெல்லாம் வந்து ஏழைங்களுக்கு கொடுக்கும் போத வர ஃபீல் இருக்கு பாத்தீங்களா? அடடா, சொல்ல வாயே இல்லை. நீங்க ரியலி ரொம்ப கிரேட்டுங்க.
நீங்க என்ன பாருங்க யூடியூப் கமெண்ட்ஸ்ல இதுக்கு நல்லா கழுவி ஊத்துவாங்க.
அடக்கி வாசிடி, அடக்கி வாசிடி.
எங்க இவ்வளவு வேகமா போறீங்க? எங்க யாராவது மேல இடிச்சிட போறீங்க?
ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாம்டி, நான் பார்க்காத ஆக்சிடென்ட் ஆடி. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஆமா ஆமா, நீங்க சரியான தில்லாலங்கடி தான்.
இந்த கிஃப்ட் குடுக்கறதுக்குள்ள போதும் போதும் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க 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 வண்டி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, பின்னாடி இருந்து ஒருத்தர் ஓடி வர்றாருங்க.
இருடி இருடி இருடி, ஸ்லோ பண்ணாடி, நிறுத்தாடி நிறுத்தாடி.
மேடம் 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 ஆனா எங்க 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 தலையை உள்ள விடுறாங்க? எங்க தலையை உள்ள விடுறாங்க?
டேய் டேய் இரு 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 அவன. டேய் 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 போடா போடா. என்ன இது?
ஐயோ, என்னங்க இது?
Sir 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 டேய் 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 என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
தலைய ஏங்க
என்னடா பண்றீங்க? டேய் போடா உள்ள, டேய் போடா உள்ள, டேய்
ஏங்க அப்பயே சொன்னேன்லங்க, பட்டா பட்டி போட்டு வராதீங்கன்னு சொன்னேன்லங்க.
டேய் போடா போடா உள்ள.
என்னங்க எப்படி தலையை விடுறானுங்க?
என்னடி உனக்கு இப்படி எல்லாம் போடுறானுங்க? நம்ம என்ன குடுக்காமலாடி போக போறோம் கிஃப்ட? ஐயோ ச்சே.
கண்ணாடி தலையை விடுறானுங்க.
ஒருத்தன் இந்த பக்கம் தலைய விடுறான், நான் கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
ஐயோ, எனக்கு சிரிக்க என்ன என்ன பண்ண தெரியலங்க. என் பக்கம் தள்ளி விடுறது கூட பரவாயில்ல, உங்க பக்கமே தள்ளி.
ஐயோ ஆமாண்டி, ரொம்ப டக்குனு உள்ள நுழைஞ்சிட்டான், தலைய விட்டான். ஐயோ
அதுக்குதான் சொன்னேன் பட்டாப்பட்டி போட்டு வராதீங்க சொன்ன கேட்டீங்களா? ஐயோ அசிங்கமா
டேய் நான் காத்து வாட்டமா இருக்கேன் தாண்டி போட்டு வந்தேன். இந்த மாதிரிலாம் நடக்கணும் எனக்கு என்னடி தெரியும்?
அசிங்கமா போச்சு குமாரு.
சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.